வணக்கம் நண்பர்களே. சென்ற பதிவில், அதாவது சென்ற பதிவுகளில் பார்த்தீங்கன்னா பேக் பார்ட் வந்து எப்படி கட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெளிவாக நம்ம பார்த்தோம். நம்ம அதுக்கு அடுத்தது வந்து ஸ்லீவை கட் பண்ணிட்டு தான் வந்து ஃப்ரண்ட் பார்ட் வெட்டியிருக்கேன். ஆனால் இந்த வீடியோவில் வந்து ஃப்ரண்ட் பார்ட்டை ஃபஸ்ட்டு சொல்லி கொடுத்துட்றேன், அதுக்கப்புறம் ஸ்லீவ் எப்படி கட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். சரிங்களா? ஓகே, இப்போ வந்து பேக்கை வச்சு நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டை மார்க் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு சில கணக்கீடுகள் இருக்குது, அது எல்லாம் வந்து தெளிவாக நம்ம பார்க்கலாம். ஓகே ஓகே இப்போ மீதி இருக்கிற இந்த கிளாத்தை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஸ்லீவை கட் பண்ணிவிட்டு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஸ்லீவு இந்த இந்த ப்ளவுஸ் பிட் பார்த்திங்கன்னா வந்து லென்த்தாக இருக்குது, அதனால் இவ்வளோ பீஸ் வந்து நமக்கு கேப் இருக்குது. இதில் நீங்கள் எங்கே வேணால் நீங்கள் பேக் பார்ட்டை செட் பண்ணி நீங்கள் வெட்டிக்க முடியும். அதே வந்து குறைவாக இருக்கும்போது நமக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்போ வந்து ஸ்லீவை நீங்கள் வெட்டி முடிச்சிட்டிங்கன்னா மீதி இருக்கிற கிளாத்தில் எப்படி நம்ம செட் பண்ணால் நமக்கு வந்து ஃப்ரண்ட் பார்ட் வந்து கிடைக்கும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நீங்கள் மாற்றி போட்டு செட் பண்ணி பார்த்து அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து ஃப்ரண்ட் பார்ட்டை வந்து கட் பண்ணிக்க முடியும். சரிங்களா? அதுக்காக தான் வந்து ஸ்லீவை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் ஃப்ரண்ட் பார்ட் வந்து கட்டிங்க்கு போட்டிருக்கேன். ஸ்லீவை கட் பண்ணிட்டீங்கன்னா மீதி இருக்கிற கிளாத் எவ்வளோ இருக்குதுன்னு தெரிஞ்சிடும். அதில் வந்து நமக்கு ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு மட்டும் வந்து பீஸ் இருந்தால் போதும். சரிங்களா? மீதி இருக்கிற சின்ன சின்ன பீஸை வச்சு நாம் கழுத்து திருப்புறத்துக்கு, பட்டிக்கு இதெல்லாம் வந்து நாம் யூஸ் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு நம்ம எப்படி கட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ நாம் எடுத்துருக்கிற கிளாத் பார்த்திங்கன்னா பெருசாக இருக்குது. அதுவே வந்து நீங்கள் வெட்டும் போது இவ்வளோ சின்னதாக இருக்குன்னா நான் உள்ளே வந்து எவ்வளோ மடிச்சிருக்கேன்னு பாருங்கள். அப்படி ரொம்ப சின்னதாக இருந்தால் இந்த மாதிரி குறுக்கு வாட்டில் போட்டுக்கோங்க. ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு மட்டும் இந்த மாதிரி குறுக்கு வாட்டில் திருப்பி போட்டுட்டிங்கன்னா இந்த ஹார்ம்குல் சைடு வெட்டுறோம் பாருங்கள், அதில் வந்து ஃப்ரண்ட் பார்ட்டினுடைய பாடி மெஷர்மெண்ட் வந்து உள்ளே அடங்கிடும். சரிங்களா? அதனால் இப்படி திருப்பி போட்டு வெட்டிக்கோங்க. அது பீஸ் பத்தாமல் இருக்கும்போது மட்டும் அந்த மாதிரி குறுக்கு வாட்டில் போட்டுக்கோங்க. மற்ற நேரத்தில் வந்து நேர் வாட்டிலே போட்டு வெட்டிக்கோங்க. இப்போ நம்ம நேர் வாட்டில் தான் போட போகிறோம். இந்த மாதிரி திருப்பிக்க போகிறோம். அது பேக் பார்ட் வந்து ரெண்டு சைடும் வந்து ஒன்றா ஜாயிண்டாக வரும். ஃப்ரண்ட் பார்ட் வந்து ரெண்டு பார்ட்டாக தனித்தனியாக வரும். ஃப்ரண்ட் ஹூக் வர ப்ளவுஸ்க்கு மட்டும் இந்த மெத்தட். சரிங்களா? பேக் ஹூக் வந்ததுன்னா பேக்கில் வந்து ரெண்டாக பிரிஞ்சு வரும், ஃப்ரண்ட்டில் வந்து ஒன்றாவே வரும். ஓகேங்களா? அதை வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஃப்ரண்ட் ஹூக் வர ப்ளவுஸ்க்கு மட்டும் ஃப்ரண்ட் பார்ட் வந்து இந்த சைடு வர மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஆம்கோல் சைட்லேயோ அல்லது பாடி சைட்லேயோ வந்து அந்த கட்டிங் பீஸ் சைடில் நம்ம ஏற்கனவே வெட்டினோம் பாருங்கள், அந்த கட்டிங் பீஸ் எதுவும் வந்து செட் ஆகாத அளவுக்கு நம்ம தள்ளி போட்டிருக்கோம். இந்த மாதிரி செட் பண்ணிக்கோங்க. செட் பண்ணிவிட்டு இந்த சைடு இப்போ நான் கை வச்சுருக்கேன் பாருங்கள், இந்த சைடில் வந்து ஒரு அரை இன்ச்சாவது சைடில் கேப் இருக்கணும். நான் கிட்டத்தட்ட ஒன்றரை இன்ச்சு ரெண்டு இன்ச்சுக்கு பக்கம் விட்டுருக்கேன். ஆனால் வந்து ஒரு அரை இன்ச்சாவது சைடில் கேப் இருக்கிற மாதிரி பேக் பார்ட்டை வந்து செட் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் செட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த அளவை மேட்ச் பண்ணி அப்படியே நீங்கள் நான் இப்போ நான் சொல்கிற அளவுகளெல்லாம் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஸ்ட்ரெயிட் லைன் வந்து இந்த இடத்துல போட்டுக்கோங்க. அடுத்ததாக கழுத்தினுடைய அளவு, இந்த கழுத்தினுடைய அளவையும் வந்து இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு ஒரு லைன் போட்டுக்கோங்க.
இதே மாதிரி ஷோல்டர் சைட்லேயும் வந்து ஒரு லைன் போட்டுக்கோங்க. இப்போ ஷோல்டர் சைடு நீங்கள் இந்த மாதிரி வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் வந்து ஹார்ம்கூல் சைடும் வந்து பேக் பார்ட்டில் இருக்கிற அளவை வந்து அப்படியே நீங்கள் காப்பி பண்ணுங்கள். ஆனால் ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு போகும்போது கொஞ்சம் வித்தியாசமாக வரும், அதனுடைய கட்டிங் எல்லாம் வந்து மாறும். சரிங்களா? இப்போ நீங்கள் பேக் பார்ட்டில் இருக்கிறத அப்படியே வந்து மார்க் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஃப்ரண்ட்டில் நம்ம தனியாக அளவு எடுத்து நம்ம அதை குறைச்சிக்கலாம். சரிங்களா? ஓகே. இப்போ பே பேக் பார்ட்டில் இருக்கிற அளவை வந்து நம்ம அப்படியே மார்க் பண்ணிட்டோம். சைடில் நம்ம பாடி மெஷர்மெண்ட் வச்சு போட்டோம் பாருங்கள், அந்த இடத்துலையும் வந்து சின்னதாக ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சைடு லென்த்தும் வந்து ஸ்கேல் வச்சு ஒரு லைன் போட்டுக்கோங்க. கீழே இந்த ஒன்றரை இன்ச் நம்ம கேப் விட்டோம் பாருங்கள் தையலுக்கு, அந்த இடத்துல வந்து ஒரு சின்ன சின்ன மார்க் ரெண்டு சைடும் வந்து பண்ணிக்கோங்க. ஓகே. இந்த ஸ்ட்ரெயிட் லைன், கழுத்து லைன், மேலே shoulder line, armhole round, side measurement, அப்புறம் சைடு அளவு எக்ஸ்ட்ரா நம்ம தையலுக்கு விட்டுருக்கோம் பாருங்கள், அந்த அளவில் எக்ஸ்ட்ரா ஒரு லைனு, கீழ் பக்கம் அந்த ஒன்றரை இன்ச் கேப்பில் ஒரு மார்க், அந்த ஒன்றரை இன்ச் கேப்பில் நம்ம பண்ண மார்க்கில் இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுக்கோங்க. இந்த இடத்த வந்து கரெக்டாக ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இங்கே நம்ம பேக்கில் கொடுத்த ஒன்றரை இன்ச்சை மைனஸ் பண்ணி தான் வந்து இந்த இடத்துல போட்டிருக்கோம். ஞாபகத்துக்காக வேணால் சின்னதாக ஒரு லைன் போட்டுக்கிறேன். ஓகேங்களா? ஓகே. இப்போ நம்ம இந்த கார்னர்லேருந்து தான் நம்ம அளவு வைக்கணும். இதுக்கு அடுத்து வரக்கூடிய அளவுகள் எல்லாமே வந்து நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு தான் மார்க் பண்ண போகிறோம். சரிங்களா? ஓகே. இப்போ ஹூக் கட்டி இருக்கிற சைடு வந்து எடுத்துக்கோங்க. ஹூக் மாட்டுற சைடு வேண்டாம், ஹூக் கட்டி இருக்கிற சைடு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கார்னர் பகுதியிலேருந்து இந்த மாதிரி கழுத்தினுடைய அளவை வந்து வச்சு பாருங்கள். இப்போ கார்னர் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கழுத்தினுடைய அளவை திருப்பி வச்சு பார்த்தீங்கன்னா ஷோல்டர்னுடைய அளவு வந்து எந்த அளவுக்கு கீழே இறங்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பாருங்கள். கரெக்டாக நம்ம மேலே ஷோல்டருக்கு பேக்கில் வந்து ஒரு அரை இன்ச் விட்டுருப்போம். அந்த அரை இன்ச்சு நான் தனியாகவே மார்க் பண்ணி காட்டிடுறேன். இப்போ இந்த அரை இன்ச்சு கேப்பில் கரெக்டாக ஷோல்டர்னுடைய ஜாயிண்ட் வந்து செட் ஆச்சுன்னா பிரச்சனை இல்லை, நீங்கள் இந்த அளவை வந்து அப்படியே வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணி மேலே ஏற்றி வைக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இப்போ இந்த அளவை மேலே ஷோல்டருக்கு பேக்கில் கொடுத்த அளவை நம்ம ஃப்ரண்ட்டில் கொடுத்துட்டோம். இப்போ இதை கார்னர் பண்ணி வச்சு பாருங்கள். இப்படி நீங்கள் வைக்கும்போது மேலே வந்து ஷோல்டர்னுடைய அளவு வந்து மாறுது, கீழே இறங்கி வருது. அப்போது நீங்கள் அப்படியே வந்து வச்சு மார்க் பண்ணக்கூடாது, அதை வந்து ஏற்றி வச்சுக்கணும். கரெக்டாக அந்த ஷோல்டர் ஜாயிண்ட் வந்து எந்த இடத்துல செட் ஆகுதோ அதை வந்து கரெக்டாக வந்து செட் ஆகிற மாதிரி மேலே ஏற்றி வச்சுக்கோங்க. ஃப்ரண்ட்டில் நம்ம மார்க் பண்ணியிருக்கிற இந்த கார்னர் பகுதியை விட்டுருங்க. விட்டுட்டு மேலே வந்து ஏற்றி வச்சுக்கோங்க. அந்த எந்த அளவுக்கு, அதாவது ஒரு இன்ச் அளவுக்கு டிஃப்ரென்ஸ் இருந்தாலும் சரி, இல்லை ரெண்டு இன்ச் அளவுக்கு டிஃப்ரென்ஸ் இருந்தாலும் சரி, எந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்கோ அந்த அளவுக்கு வந்து மேலே நீங்கள் நகர்த்தி வச்சுக்கோங்க. கரெக்டாக ஷோல்டர் ஜாயிண்ட்டும் நம்ம பீஸில் பண்ணியிருக்கக்கூடிய மார்க்கும் வந்து கரெக்டாக செட் ஆகிற மாதிரி வச்சுக்கோங்க. அதே மாதிரி கழுத்து பகுதியிலையும் பார்த்தீங்கன்னா நம்ம பேக் பார்ட்டில் அடித்து திருப்பறதுக்கு, கழுத்து திருப்புறத்துக்கு வந்து ஒரு கால் இன்ச்சு கேஃபை கூட நீங்கள் தள்ளி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த சைடில் ஹூக் பட்டி நாம் அடித்து திருப்புறத்துக்கு கால் இன்ச்சு கேஃப் வேணும். சரிங்களா? அந்த கேஃபையும் விட்டுட்டு இந்த கேஃபையும் விட்டுட்டு கரெக்டாக நீங்கள் வந்து இந்த மாதிரி செட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து கழுத்தினுடைய அளவை வந்து வரைஞ்சிக்கோங்க. இப்போ நம்ம வைக்கிறது தான் சரியான அளவு. மேலே கால் இன்ச் வந்து கழுத்து திருப்புறத்துக்கு வச்சுக்கோங்க.
இப்போ இந்த அளவுலேருந்து கரெக்டாக வந்து நீங்கள் ரவுண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே மேலே வந்து ஒரு லைன் பண்ணியிருக்கோம். அந்த லைன்லேருந்து அப்படியே வந்து இந்த ரவுண்டை வந்து வரைஞ்சிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணும்போது தான் நமக்கு சரியான மெஷர்மெண்ட் வந்து கிடைக்கும். சரிங்களா? இதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கழுத்து பகுதியை வந்து இன்னும் நிறைய விதமான கட்டிங்ஸ் எல்லாம் வருது. ஃப்ரண்ட் சைடில் நமக்கு உள்வாங்கி வரும், அதாவது கழுத்து பகுதி உள்வாங்கி ஹூக் பட்டி சைடும் வந்து உள்வாங்கி வரும். அந்த சைடு வந்து தள்ளி போகும், ஹாம்கோல் சைடில் வந்து தள்ளி போகும். அந்த மாதிரி வந்து டிஃப்ரெண்ட்டான ப்ளவுஸ் எல்லாம் வரும். அதை நான் வரும்போது நான் கட்டிங் வீடியோ போடுறேன். சரிங்களா? ஓகே. இப்போ ஹூக் பட்டியில் அந்த கீழே நம்ம ஜாயின் பண்ணியிருக்கிற கிராஸ் பட்டிக்கு மேலே இருக்கிற அளவை மட்டும் எடுத்துக்கோங்க. அந்த அளவில் ரெடி அளவு ஒரு மார்க்கு தையலுக்கு சேர்த்து வச்சு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த அளவு பார்த்திங்கன்னா ரெண்டரை இன்ச் இருக்குது, ப்ளஸ் ஒரு இன்ச் வந்து நம்ம தையலுக்கு சேர்த்து வச்சு மார்க் பண்ணியிருக்கோம். இந்த ஒரு இன்ச் வந்து மேலே அந்த டாட்டுக்கு, இந்த டாட்டுக்காகவும் பட்டி ஜாயிண்ட்டுக்காகவும் வந்து நம்ம ஒரு இன்ச் வந்து கொடுத்துருக்கோம். அந்த ஃப்ரண்ட் அந்த டாட் வந்து அரை இன்ச், பட்டி ஜாயிண்ட் அரை இன்ச். சரிங்களா? அப்படி கணக்கு போட்டு தான் வந்து இந்த இடத்துல வந்து நம்ம ஒரு இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா வச்சுருக்கோம். ஓகே ஓகே இப்போ வந்து ஃப்ரண்ட் டாட்னுடைய அளவை வந்து எடுத்துக்கோங்க. கிராஸில் எடுக்கும் போது ஒரு அளவு வரும், ஸ்ட்ரெயிட்டாக எடுக்கும் போது நமக்கு ஒரு அளவு வரும். ஓகேங்களா? இப்போ கிராஸில் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா மூணு இன்ச் வருது. அதே ஸ்ட்ரெயிட்டாக எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் இன்ச் அல்லது ரெண்டரை இன்ச் வரும். அதாவது அளவு ப்ளவுஸை பொறுத்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரும். ஓகேங்களா? ஆனால் இது ரெண்டுமே வந்து தப்பான அளவுகள் தான். இதை வந்து நம்ம சரியாக நம்ம எப்படி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு தான் இப்போ பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த மெஷர்மெண்ட்டை வந்து கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. இதை தான் வந்து நமக்கு மிஸ் ஆகக்கூடிய விஷயம். நிறைய பேருக்கு வந்து மிஸ் ஆகக்கூடிய விஷயம் இதுதான். சரிங்களா? இப்போ இங்கே கீழே இருக்கிற வித்தை மட்டும் வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஃப்ரண்ட் சைடில் நம்ம அந்த டாட் சைடு நம்ம லென்த்தை வந்து எடுத்தோம். இப்போ இந்த லென்த்தை எடுத்தோம், ப்ளஸ் ஒரு இன்ச் வந்து தையலுக்கு நம்ம சேர்த்து இங்கே வச்சிட்டோம். மீதி கீழே நம்ம பேக் பார்ட்லேருந்து பண்ண பாருங்கள், அந்த மார்க்லேருந்து மேலே இருக்கிற அந்த அளவை மட்டும் வந்து தனியாக எடுத்து சென்டர் பாயிண்டில் வந்து ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த டோட்டல் அளவனுடைய சென்டர் பாயிண்ட்டை வந்து மெஷர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ரெண்டரை இன்ச் ப்ளஸ் ஒரு இன்ச் மூன்றரை இன்ச் வச்சோம். அந்த மூன்றரை இன்ச்சில் சென்டர் பாயிண்ட்டை வந்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இந்த பாயிண்ட்டை நீங்கள் சென்டர் பண்ணும் போதும் நம்ம வந்து டோட்டலாக தான் ஒரு இன்ச் வச்சுருக்கோம். மேலே கழுத்து திருப்புறத்துக்கு ஒரு கால் இன்ச் நாம் விட்டுறணும். அதுக்கு கீழே இருக்கிற அளவை வந்து சென்டர் பண்ணிக்கோங்க. அந்த சென்டர் பாயிண்ட்லேருந்து கால் இன்ச் கால் இன்ச் வந்து டாட்டுக்கு மெஷர் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்படி தான் வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக வந்து நாம் மெஷர் பண்ணணும். இப்போ நம்ம ஃபுல்லாக வந்து ஒரு இன்ச் வச்சுருக்கோம். அந்த ஒரு இன்ச்சில் மேலே கழுத்துக்கு கால் இன்ச் விட்டுருங்க. கால் இன்ச் விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து சென்டர் பாயிண்ட்டை வைங்க. இந்த சென்டர் பாயிண்ட்லேருந்து சைடில் வந்து டாட்டுக்கு கால் இன்ச் கால் இன்ச் நம்ம மெஷர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? கிட்டத்தட்ட முக்கால் இன்ச் வந்து நமக்கு போயிடுது. மீதி பட்டி ஜாயிண்ட்டுக்கு நமக்கு கால் இன்ச் வந்துடும். ஓகேங்களா? அவ்வளோதான்.
ஃபஸ்ட்டு நாம் மார்க் பண்ணும்போது பட்டி ஜாயிண்ட்டுக்கு அரை இன்ச், ஃப்ரண்ட் டாட்டுக்கு அரை இன்ச்சுன்னு வந்து சொன்னோம். அது வந்து கன்ஃபியூஷன் வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக அதை நாம் ஃபஸ்ட்டு சொல்லிட்டோம். சரிங்களா? அந்த மொ டோட்டலாக வந்து நம்ம ஒரு இன்ச்சு தான் மெஷர்மெண்ட் வைக்கணும். அதில் இந்த மூணு அளவுகளுக்கும் வந்து நம்ம கணக்கு எடுத்துக்கணும். சரிங்களா? அதுக்காக தான் வந்து இப்போ தெளிவாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இப்போது இந்த குறுக்கு டாட் இருக்குது பாருங்கள், அதுக்கு நேரில் ஃப்ரண்ட் ஹைட்டை வந்து மெஷர் பண்ணி இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு ஒரு லைன் போட்டுக்கோங்க. இந்த மார்க்லேருந்து கீழே வந்து எந்த அளவுக்கு ஃப்ரண்ட் ஹைட் வரணும் அப்படிங்கிறதும் வந்து ஒரு கணக்கு இருக்குது. சரிங்களா? அதுக்காக தான் வந்து இந்த மார்க் வந்து நம்ம தெளிவாக பண்ணியிருக்கோம். இப்போது இந்த கணக்கீடுகளை எல்லாம் வந்து நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஃப்ரண்ட் டாட் மெஷர்மெண்ட்டை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போது ஃப்ரண்ட்டில் இந்த டாட்னுடைய மெஷர்மெண்ட் வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தேன். கிராஸில் வைக்கும்போது ஒரு அளவு வரும், ஸ்ட்ரெயிட்டாக வைக்கும்போது ஒரு அளவு வரும். ரெண்டுமே வந்து தப்பான அளவு தான் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இப்போது இந்த ஃபுல் லென்த்தை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஃபுல் லென்த்து பார்த்திங்கன்னா நமக்கு கிட்டத்தட்ட ஆறு ஆறு இன்ச்சுக்கு மேலே இருக்குது. ஆனால் ஆறு இன்ச்சுக்கு மேலே ஒரு பாயிண்ட்டு கால் இன்ச்சு தான் வருது வருது. சரிங்களா? அந்த கால் இன்ச்சு நம்ம கணக்கு எடுத்துக்க வேண்டாம். ஆறு இன்ச்சு நீங்கள் வச்சுக்கோங்க. அப்படி இல்லையா அந்த கால் இன்ச்சு கூட சேர்த்து ஆறரை இன்ச்சு வச்சுக்கோங்க. அப்படி பண்ணிங்கன்னா ரெண்டு இன்ச்சுக்கு மேலே ஒரு பாயிண்ட் வரலாம். ஓகேங்களா? இப்போ இந்த லென்த் வந்து நம்ம ரெண்டு இன்ச்சுக்கு மேலே ஒரு பாயிண்ட்டு தான் நம்ம வைக்கணும். இதில் இருக்கிறது வந்து மூணு இன்ச் இருக்குது. கிராஸில் எடுக்கும்போது மூணு இன்ச்சு, ஸ்ட்ரைட்டாக எடுக்கும்போது ரெண்டு இருக்குது. சரிங்களா? அந்த கால்குலேஷனை நம்ம விட்டுறலாம். இப்போது இந்த ஃபுல் அளவை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஃபுல் அளவு பார்த்திங்கன்னா நமக்கு ஆறே கால் இன்ச் இருக்குது. இப்போது இதை வந்து மூணாக பிரிச்சுக்கோங்க. ஆறே கால் இன்ச்சுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்த இடத்துல ஆறே கால் இன்ச் வச்சு மெஷர் பண்ணிடுவாங்க. ஃபஸ்ட்டு ஆறே கால் இன்ச் வச்சு மெஷர் பண்ணிவிட்டு மூணாக வந்து பிரித்தோம்னா ரெண்டு புள்ளி ஒன்று வரும். அந்த அளவை வச்சுக்கோங்க. அந்த ரெண்டு புள்ளி ஒன்று வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த டாட்னுடைய மெஷர்மெண்ட் வந்து எப்படி வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா பேக் பாடி நம்ம மெஷர், அதாவது பேக் பாடின்னு இல்லை, ஃபுல் பாடி மெஷர்மெண்ட்டை நாம் எடுத்திருப்போம். அது அளவு எடுத்து தைக்கும் போது இந்த மெத்தடு. அளவு எடுத்து தைக்கும் போது பார்த்திங்கன்னா மேல் பாடி அளவு, சென்டர் பாடி அளவு, இடுப்பினுடைய அளவுன்னு சொல்லிட்டு தனித்தனியாக வந்து நம்ம எடுத்திருப்போம். இப்போது அந்த பாடி மெஷர்மெண்ட் அளவுகளை வந்து நம்ம கணக்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இந்த டாட்கான மெஷர்மெண்ட் வந்து நம்ம கண்டுபிடிச்சி வைக்கணும். சரிங்களா? அதுதான் வந்து சரியான மெத்தட். ஆனால் அளவு ப்ளவுஸ் கொடுக்கும்போது அளவு ப்ளவுஸில் எந்த அளவு இருக்கோ அதுபடி தான் நம்ம வச்சிட்றோம். இப்போது இந்த மெஷர்மெண்ட் பார்த்திங்கன்னா எட்டே கால் இன்ச் இருக்குது. இந்த இடத்துல வந்து ஏழைய முக்கால் இன்ச் இருக்குது. கீழே இந்த இடுப்பினுடைய அளவு நம்ம ரெடி அளவு மட்டும்தான் வைக்கணும். கீழே ஹிப்னுடைய அளவில் பார்த்திங்கன்னா டாட்டுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா விட்டுருப்போம். அதனால் இந்த இடத்துல வந்து ஒரு அரை இன்ச் வந்து உள்வாங்கலாம். சரிங்களா? அந்த உள்வாங்கிறதுக்கு கீழே நம்ம டாட் மெஷர்மெண்ட்டு பிடிக்கும் போகிறோம் பார்த்தீங்களா, அந்த ஒரு இன்ச்சில் வந்து அந்த வித்தியாசம் வந்து மேட்ச் ஆகிக்கும். இப்போ கீழே வந்து கிட்டத்தட்ட ஆறரை இன்ச்சுக்கு மேலே இருக்குது.
மேலே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எட்டே கால் இன்ச் இருக்குது. சென்டர் பாயிண்டில் ஒரு அளவு இருக்குது. இப்போ மூணு அளவுலேயும் வந்து எந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து கால்குலேஷன் படி தான் நம்ம ஃப்ரண்ட்டில் வந்து வைக்கணும். சரிங்களா? இப்போ நம்ம பேக் பார்ட்டை மட்டும் வந்து எடுத்து கணக்கிட முடியாது. இதை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணுங்கிறதுக்காக சொல்லியிருக்கேன். ஃபுல் பாடி மெஷர்மெண்ட்டை வச்சு தான் நம்ம வந்து கால்குலேட் பண்ணணும். சரிங்களா? இப்படி வந்து மொத்தமாக யாராச்சும் சொல்லி கொடுத்துருந்தாங்கன்னா அதை வந்து கணக்கில் வச்சுக்காதீங்க. பேக் அளவை வச்சு நம்ம கணக்கிடுறது தப்பாக தான் வரும். இப்போ நான் பேக் அளவை வந்து கணக்கிட்டு நான் ஒரு அளவு வைக்கிறேன். ரெண்டே கால் இன்ச்சு கிட்டத்தட்ட வருது. அந்த ரெண்டே கால் இன்ச்சை நான் இங்கே வைக்கிறேன். இப்போ அந்த ரெண்டே கால் இன்ச்சை வந்து அந்த சைடு நம்ம தள்ளி வச்சோம்னா நமக்கு அளவில் வந்து மாற்றம் வரும். சரிங்களா? அதனால் இந்த மெஷர்மெண்ட்டுக்கு நீங்கள் வந்து ரெண்டு இன்ச்சு தான் நீங்கள் டாட்னுடைய அளவு வைக்கணும். ஓகேங்களா? இப்போ நாம் சிம்பிளாக எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட் அளவு பார்த்திங்கன்னா டோட்டலாக ஆறு இன்ச்சில் சாரி ஆறே கால் இன்ச் இருக்குது. அதில் வந்து ரெண்டு புள்ளி ஒன்று நாம் வச்சோம். அதே மாதிரி அந்த முழு அளவில் மூணில் ஒரு பங்கையை நாம் இங்கேயும் வச்சுக்கலாம். இந்த இந்த அளவு ப்ளவுஸ்லேயும் பாருங்கள், அந்த டாட்னுடைய அளவு வந்து நம்ம ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு தான் இருக்கும். சரிங்களா? ரெண்டு இன்ச் அளவுக்கு இந்த இடத்துல வச்சுக்கோங்க. சென்டர் பாயிண்ட்டு ஒரு இன்ச், அந்த ஒரு இன்ச்சை வந்து கரெக்டாக மார்க் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம மூணு அளவு வச்சுருக்கோம். ஒவ்வொரு இன்ச்சில் வந்து மூணு மெஷர்மெண்ட் வச்சுருக்கோம். இப்போது இந்த அளவை வந்து அழிச்சிருங்க. இது வந்து நாம் ஒரு அப்ராக்சிமேட்டாக நம்ம மெஷர் பண்ணது. இப்போ இந்த இடத்துல வந்து ரெண்டு இன்ச் இருக்குது, ரெண்டு ஒன்று இருக்குன்னா இங்கே வந்து ரெண்டு இன்ச்சு நம்ம வச்சுருக்கோம். டோட்டல் அளவில் வந்து நம்ம ஆறே கால் இன்ச் வச்சோம். அது பா ஃப்ரண்ட் பாடி மெஷர்மெண்ட் வந்து ஆறே கால் இன்ச் வச்சோம். அந்த ஆறே கால் இன்ச்சு மார்க்கில் இருந்து இந்த டாட்டுக்கான மெஷர்மெண்ட் ரெண்டு இன்ச்சை வந்து நீங்கள் தள்ளி மார்க் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ இந்த ரெண்டு இன்ச் வந்து நம்ம ரெடி அளவுலேருந்து அந்த சைடு வந்து நம்ம தள்ளி வைக்கணும். ஓகேங்களா? இப்போ இந்த அளவு வந்து நம்ம இப்படி மெஷர் பண்ணும்போது ஃப்ரண்ட் அளவு தனியாக, பேக் அளவு தனியாக. அது சென்னை ஸ்டைலில் பார்த்திங்கன்னா பேக் அளவு குறையும், ஃப்ரண்ட் அளவு அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி வைக்கும்போது, அல்லது ஃப்ரண்ட் அளவை குறைச்சி பேக் அளவை அதிகப்படுத்தி வைப்பாங்க. அப்படி வைக்கும்போது இப்போ நம்ம தனித்தனியாக ஃப்ரண்ட் தனியாக பேக் தனியாக தான் நம்ம மெஷர் பண்ணுறோம். இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு அளவையும் வந்து தனித்தனியாக எடுத்து மெஷர் பண்ணும்போது நமக்கு அந்த டிஃப்ரென்ஸ் வந்து அப்படியே வந்துடும். சரிங்களா? நீங்கள் கன்ஃபியூஷனே ஆக தேவையில்ல. அந்த அளவு ப்ளவுஸை வச்சு தான் நம்ம மெஷர் பண்ணணுங்கிறது இல்லை. இப்போ இந்த மெத்தடை நீங்கள் அப்படியே வந்து நீங்கள் அங்கே காப்பி பண்ணி பண்ணலாம். அப்படி பண்ணும்போது கூட நமக்கு அந்த மெஷர்மெண்ட் வந்து துல்லியமாக கிடச்சிரும். சரிங்களா? ஓகே, இப்போ இந்த மெஷர்மெண்ட் எல்லாம் வந்து நம்ம தெளிவாக பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஹைட்டு, ஆம்கோல் சைடில் வரக்கூடிய டாட்டு, சைடு அளவு, சைடு லென்த் வந்து எவ்வளோ வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து தெளிவாக நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இது எல்லாத்தையும் வந்து நான் அடுத்த பார்ட்டில் சொல்லித்தரேன். அந்த வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா இந்த வீடியோக்குள்ள இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் அழுத்தி ஆல்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அடுத்த வீடியோ. நன்றி.